இசையே வாழ்க்கையாக நினைக்கிற ஹீரோவுக்கும் இசை உட்பட எந்த சத்தத்தையும் கேட்க முடியாத ஹீரோயினுக்கும் இடையேயான காதல் அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஒன்லைன். மாற்றுத்திறனாளியோடைய காதல் அப்படின்னாலே பெரும்பாலும் அவருடைய சோகத்தை ஃபோக்கஸ் பண்ணுற படங்கள் மத்தியில் எந்த ஒரு சீன்லையும் ஹீரோயின் மேலே பரிதாபம் வராதபடியான கதாபாத்திரத்தை வடிவமைச்சது தான் இயக்குனர் ராதாமோகனுடைய மிகப்பெரிய வெற்றினே சொல்லணும். சத்தத்தை ஹீரோயின் உணரத் தொடங்குற தருவாயில் அதற்கு கான்ட்ராஸ்டாக சத்தமே இல்லாத வாழ்க்கையை வாழ நினைக்கிற ஹீரோ அப்படின்னு படம் முழுக்க பல பயங்கர கான்ஃப்ளிக்ட் இருந்தாலும் முழுக்க முழுக்க மெல்லிய ஃபீல் உணர்வு படம் முழுவதும் நிரம்பி இருக்கிறது தான் இந்த படத்துடைய சிறப்பு. அதுவும் ஹீரோ ஹீரோயின் கிட்ட இசையை உணர வைக்கும் தருணம் ஒரு கிளாசிக் சீனாக அமைஞ்சிருக்கும். இதுக்கப்புறமா மறுபடியும் ரெண்டாயிரத்தி எட்டில் பிரகாஷ்ராஜ் ராதாமோகன் கூட்டணியில் உருவான படம் தான் Abhiyum Naanum. ஒவ்வொரு இயக்குனருக்கும் தன்னுடைய படைப்பின் உச்சத்தை அடைகிற தருணம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்படி இயக்குனர் ராதாமோகன் அவர்களுக்கு அமைஞ்ச படம் தான் Abhiyum Naanum. அப்பாவுக்கும் மகளுக்குமான இடையேயான நுணுக்கமான அன்பையும் அப்பாவுக்கு மகளுக்கு மேலே உண்டாகிற உச்சக்கட்ட பொசசிவ்னஸையும் கடைசியாக அதிலிருந்து வெளியே வர்ற ஒரு அப்பாவுடைய முயற்சியையும் ஒரு நுணுக்கமான அழகுள்ள கவிதையாக சொன்ன படம் தான் Abhiyum Naanum. ஒரு ஃபீல் குட் காமெடி ஜானரில் உடைய உச்சக்கட்டம் அப்படின்னு இந்த படத்தை சொல்லலாம். நாம் நம்ம குழந்தைக்கு வாழ்க்கையில் நிறையா விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் வாழ்க்கைனா என்னென்னு நம்ம குழந்தைங்க நமக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுத்துறாங்கன்ற ஒரு டைலாக் போதும் இந்த படத்துடைய கவித்துவமான தரத்தை நமக்கு சொல்கிறதுக்கு.